ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உனக்கு இந்த சனி பகவான் ஒரு அற்புதமான வாய்ப்பை கொடுக்க போகின்றேன். என்ன வாய்ப்பு தெரியுமா அது? இப்பொழுது எதை நீ பிரச்சனையாகவும் கஷ்டமாகவும் நினைத்து கொண்டிருக்கிறாயோ அது அப்படியே உனக்கு சாதகமாக நீ இஷ்டப்பட்டது நடக்கும் விஷயமாக மாற்றி தரப்போகிறேன். எத்தனை தடைகள் வந்தாலும் இன்று இரவுக்குள்ளாகவே இந்த விஷயத்தை நடத்தி முடித்து அலங்கோலமாய் இருக்கக்கூடிய உன் வாழ்க்கையை அழகான கோலமாய் மாற்றத்தான் போகிறேன் என் செல்லமே. எல்லா மனிதர்களுக்கும் வாழ்க்கை என்பது நினைத்தது போல அமைந்து விடாது. அப்படிதான் உன் வாழ்க்கையிலும் எல்லாமே நீ நினைப்பதற்கு மாறாகவும் ஆசைப்பட்டதற்கு எதிராகவும் அமைந்து கொண்டிருக்கின்றது என்று எனக்கு தெரியும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் மாறிக்கொண்டிருக்கும் இந்த உலகத்தில் அடுத்த நொடி என்ன நடக்கலாம் என்று நீ வேணுமானாலும் அறியாமல் இருக்கலாம். ஆனால் அனைத்தையும் அறிந்த உன்னுடைய சனி பகவான் உன் வாழ்வில் இன்று இரவுக்குள்ளாகவே இந்த அற்புதத்தை நடத்தி முடிக்கத்தான் போகிறேன். இனிமேலும் நீ ஆசைப்பட்டதை நடக்க விடாமல் நடக்கக்கூடிய சக்தியையும் தைரியத்தையும் வேறு யாருக்கும் வழங்க மாட்டேன் என் செல்லமே. இனி எல்லாமே உன் இஷ்டப்பட்டது போல நடந்து உன் போக்கில் ஜெயித்து உன் வாழ்க்கையை நீ வாழப் போகின்றாய். உன் நிறை குறைகள் எல்லாம் தெரிந்து உன் வாழ்க்கையில் அற்புதத்தை நிகழ்த்தப் போகிறேன். காலம் எல்லா வழிகளையும் மாற்றும். கலங்காமல் தைரியத்தோடும் நம்பிக்கையோடும் என்னை வணங்கி வா. இத்தனை நாள் நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் கால் தூசியாய் உனக்கு தெரிய போகின்றது. சில நாட்கள் கழித்து நீ பட்ட கஷ்டங்களையும் கவலைகளையும் நினைத்து நீ யோசிக்கும் பொழுது, இதற்காகவா நாம் வருத்தப்பட்டோம், இதற்காகவா நாம் கலங்கினோம் என்று நீயே யோசித்து உன்னை பார்த்து நீயே சிரித்துக் கொள்ளப் போகிறாய். ஆம் என் செல்லமே, உன்னுடைய கஷ்டங்களும் கவலைகளும் ஒன்றுமே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அத்தனையையும் சரி செய்து உனக்கு அளப்பரிய சந்தோஷத்தை நான் தரப்போகின்றேன். உனக்காக உன்னுடைய சனி பகவான் நான் இருக்கும் பொழுது, கனவிலும் நினைவிலும் நானே நிறைந்திருக்கும் பொழுது, நீ ஏன் கடந்த கால நினைவிலேயே மனம் வெதும்பி போய் கூழாங்கற்களாய் குழைந்து போய் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய்? கடந்த கால நினைவிலிருந்தும் மீண்டு வா. கடந்த கால நிகழ்விலிருந்தும் கடந்த கால நினைவிலிருந்தும் மீண்டு வா. உன்னை கரை சேர்ப்பதற்காக இந்த சனி பகவான் உன் வாழ்க்கை கரையிலேயே நின்று கொண்டிருக்கிறேன். இனி எல்லாவற்றையும் உனக்கு நல்லதாக நடத்தி கொடுக்கவும் உன்னை ஆசீர்வதித்து அருள் செய்யதானே உன்னை தேடி நான் வந்துள்ளேன். இனிமேல் உன் வாழ்வில் நடக்கக்கூடிய விஷயங்களை பார்த்து நீயே அதிசயத்து நிற்கப் போகிறாய். எல்லாவற்றையும் சிறப்பாக உனக்காக செய்து முடிக்கப் போகிறேன். வாழ்க்கையில் வரும் ஏற்றத்தை நினைத்து காத்து கொண்டிருக்கும் உனக்கு எல்லா விஷயங்களையும் சிறப்பாய் நடத்தி கொடுக்க துணிந்து விட்டேன் என் செல்லமே. வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கிறதோ இல்லையோ, கஷ்டமான பிரச்சனையும் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கின்றது தானே. அதுதானே உனக்கு கவலை. கிணற்றில் நீர் இறைக்க இறைக்க நிறைய தண்ணீரும் ஊறும். அதே போலதான் உன் வாழ்விலும் இரக்கமும் கலக்கமும் அதிகரிக்க அதிகரிக்க அது உன் மனதின் ஆழத்திற்கு அழைத்து சென்று அனுபவத்தையும் பக்குவத்தையும் புரிந்து கொண்டு வாழ்க்கையை வாழ்வதற்கான வழிகாட்டலையும் புரிய வைக்கும். சரிகம பதனி என்பது ஏழு ஸ்வரங்கள் தானே, அதே போல குடும்ப வாழ்க்கையும் ஒரு இசைதான். இது சரியா சாரியா என்று நீ யோசித்துக் கொண்டே இருந்தால் எதுவும் சரி வராது. எல்லா வாழ்க்கையிலும் வரும் விஷயங்களை அப்படியே ஏற்றுக்கொண்டு புரிந்து நடக்க முயற்சி செய். ஏன், எதற்கு, எப்படி என்று யோசித்துக் கொண்டே இருந்தால் வாழ்க்கை முழுவதும் யோசித்துக் கொண்டே இருக்க வேண்டியதுதான். மனதை தெளிவானதாக மாற்றிக்கொண்டு நடக்கக்கூடிய விஷயங்களை சரியாக புரிந்து நடக்க முயற்சி செய். மற்றவர்களின் எதிர்பார்ப்பை அவர்கள் கூறாமலேயே புரிந்து கொள்வது என்பது ஒரு வகை. மனதார நினைப்பதை அப்படியே பார்த்து புரிந்து கொள்வது இன்னொரு வகை. மற்றவரின் கண் பார்வையை வைத்தே அவர்கள் என்ன யோசிக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்வது மூன்றாவது வகை. இதில் நீ எந்த வகையாய் இருக்க போகிறாய்? மற்றவர்களின் கண்களை பார்த்து புரிந்து கொள்ள போகிறாயா, அல்லது அவர்களின் குணம் இப்படிதான் என்று அவர்கள் மனம் பார்த்து புரிந்து கொள்ள போகிறாயா? எல்லா மனிதர்களுக்கும் நிறைய ஆற்றலும் தகுதியும் நான் புரிந்து வைத்துதான் இருக்கிறேன். ஆனால் யார் ஒருவர் சரியாக வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்கிறார்களோ அவர்கள்தான் வாழ்க்கையில் உணர முடியும். உனக்கு கிடைத்த வாய்ப்பையும் நீ பயனுள்ள வகையில் மாற்ற முயற்சி செய். உனக்கான விஷயங்களை போராடி போராடி வாழ்ந்து கொண்டிருக்கும் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் சரியாக அமைத்துக் கொடுப்பேன். எல்லா மனிதர்களும் தனக்குள்ளேயே நேர்மறையாக பேசி பழக வேண்டும். அதற்கு பிறகுதான் அவர்களுக்கு மிக பெரிய சக்தியை கொடுக்கும். என் செல்லமே, நீ அப்படி உனக்கு நேர்மறையாக இருந்தாலே அது உனக்கு தன்னம்பிக்கையையும் அதிகரிக்கும். மனதிற்கு நிம்மதியை கொடுக்கும் எல்லா இடமும் நந்தவனம் தானே. அப்படி உன் மனதிற்கு நந்தவனமாக மாற்றக்கூடிய உன் குடும்பத்தை அப்படி உன் மனதிற்கு நந்தவனமாக மாற்றக்கூடிய குடும்பத்தை நந்தவனமாக மாற்றப் போகிறேன். எப்பொழுதும் மனதிற்கு திடமான நம்பிக்கையோடும் எல்லா விஷயங்களும் நல்லதாக நடக்கும் என்ற எதிர்பார்ப்போடும் வேலைகளை செய். தினசரி புது புது தடைகளையும் தடங்கல்களையும் சந்தித்து எதிர்நீச்சல் போட்டு வாழ்ந்து கொண்டிருக்கும் உனக்கு மன அமைதி என்பது இனிதாக கிடைத்து விடாது என்று எனக்கு தெரியும். இருந்தாலும் கூட மண்டையை பிளக்கும் வெயிலுக்கு நடுவில் மண்பாண்ட தண்ணீரை குடித்தால் அது உனக்கு எப்படி சுகமாக இருக்குமோ, அப்படி எல்லா பிரச்சனைகளிலும் கஷ்டங்களிலும் மாட்டிக்கொண்டு தவிக்கும் உனக்கு மன குளிர்வையும் மன நிம்மதியையும் மன நிறைவையும் கூட தரப்போகிறேன் என் செல்லமே. வாழ்வில் வரக்கூடிய பிரச்சனைகளையும் ஏற்ற தாழ்வுகளையும் நீ கையாளும் பொழுதுதான் அதை அதை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்ற புரிதலையும் வாழ்வில் ஏற்படும் ஏற்ற இறக்கங்களும் உனக்கு புரிய வரும். வாழ்க்கையில் கஷ்டம் என்பது எல்லா மனிதர்களுக்கும் இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் அதை அவர்கள் எப்படி தைரியமாக எதிர்கொள்கிறார்கள் என்பதை பொறுத்துதான் அவர்களுக்கு மன அமைதி உண்டாகும். அப்படிதான் உன் வாழ்க்கையிலும் நிகழக்கூடிய விஷயங்களை தைரியமாக எடுத்துக்கொள். எதை பற்றியும் கவலை கொள்ளாதே. உன் துன்பங்களை எல்லாம் வாழ்க்கையிலிருந்து விலக்கி வைத்து உன் பக்குவத்தையும் சந்தோஷத்தையும் நான் கொடுப்பேன் என்று சொல்கிறேன். இன்று இரவு நெருங்குவதற்கு முன்பாகவே உன் வாழ்வில் இருக்கக்கூடிய தடைகளையும் தடங்கல்களையும் தகர்த்தெறிந்து சந்தோஷத்தையும் நிம்மதியையும் உனக்கு வரமாக நான் கொடுத்தருளப் போகிறேன். நீ எல்லாமே உனக்கு நல்லதாகவே மட்டுமே நடக்கும். உன்னையும் உன் குடும்பத்தையும் தாங்கிக் கொண்டிருக்கும் நான் உன்னை அமைதியாக வைத்திருக்கும் வேலையை செய்ய மாட்டேனா என்ன? எல்லா தடைகளும் தகர்ந்து போய் நிச்சயமாக உன் வாழ்வில் நிம்மதி பிறக்கத்தான் போகிறது. இன்னும் ஏன் குழப்பத்திலேயே இருக்கிறாய்? நீ நினைத்த காரியங்களை எல்லாம் நான் செய்து முடிப்பேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறேனா இல்லையா? உன் எண்ணத்தில் என்னை வைத்து செய்யக்கூடிய எல்லா விஷயங்களிலும் நிச்சயமாக உனக்கு வெற்றியை கொடுப்பேன். முயற்சியை மட்டும் ஒரு பொழுதும் கைவிடாதே. உன் முயற்சிக்கான பலனை நீ விரைவில் பெறுவாய். உனக்கு என்றும் நான் பக்கபலமாய் இருந்து நானே உன்னை வழி நடத்தி செல்ல போகிறேன். பக்தியோடு என்னை நினைக்கும் ஒவ்வொரு நொடியும் உன்னுடைய சனி பகவான் உன் துயரத்தை போக்கி உன்னை நோக்கி ஓடோடி வருவேன். கவலைப்படாதே. விரைவிலேயே உன் வாழ்க்கையில் எல்லா திருப்பங்களும் மாற்றங்களும் நிகழ்ந்து உன் வாழ்க்கை சிறப்பாகி மங்களகரமாகவும் ராஜயோகமும் உண்டாகும். திருப்பங்களையும் மாற்றங்களையும் எதிர்பார்த்து என்னை வணங்கி வரும் உனக்காகவே உன் வாழ்க்கையை அழகானதாய் மாற்றப் போகிறேன். நீ உன் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழும் வாய்ப்பை இப்பொழுதே நான் உனக்கு கொடுத்து விட்டேன் என் செல்லமே. தாமதமான விஷயங்கள் எல்லாம் இப்பொழுது நல்லபடியாக நடக்கப் போகிறது. உனது மாறாத பக்தியும் நம்பிக்கையும் இப்பொழுது சுகமான வாழ்க்கையை உனக்கு அமைத்து கொடுத்து சகல செல்வங்களையும் பெற்று நீ பெருவாழ்வு வாழும்படி செய்ய போகிறது. இனி எப்பொழுதும் உனக்கு எந்த தடையும் வரப்போவதில்லை. நீ நினைக்கும் வாழ்க்கையை சந்தோஷமாக இனிமையாக வாழப்போகிறாய். என்னுடைய ஆசீர்வாதங்களை முழுமையாக பெற்றுக்கொள். உன் எண்ணங்கள் எல்லாம் ஈடேறாமல் கவலைப்பட்டு கொண்டிருந்த காலம் எல்லாம் முடிந்து போய் இனி உன் பிரார்த்தனைகள் எல்லாம் நிறைவேறி சந்தோஷமாய் நீ வாழ்வாய். ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. நன்றி.